Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 1.3ல ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். Capital X is equal to 3 4 6 8 என்க. இனி நம்ம ஆர் கண்டுபிடிக்கணும். அதுவும் x, f of x இந்த ஃபார்மெட்ல கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய x அப்படின்னா என்னன்னா x belongs to capital X, அதாவது நம்மளுக்கு கேபிட்டல் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போதைக்கு எக்ஸ். சரிங்களா? அடுத்த f of x, f of x கண்டுபிடிக்க ஒரு சமன்பாடு தந்திருக்காங்க. இந்த சமன்பாடை யூஸ் பண்ணி நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். ஓகே, முதல்ல அதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அந்த சமன்பாடு அப்படியே எழுதிக்கலாம். F of x equal to x square கூட்டல் 1. இப்போ இதுல இருக்கக்கூடிய எக்ஸுக்கு பதில் நம்ம இந்த மதிப்பை பிரதியிடணும். அதான் கொடுத்துருக்காங்க, x belongs to capital X. அப்ப எழுதிக்கலாம் x belongs to capital X. சரிங்களா? அதுக்கு இதை எழுதிடலாம். கேபிட்டல் எக்ஸ் பதில் கேபிட்டல் எக்ஸோட மதிப்பு என்னவோ அதை எழுதிக்கலாம். 3, 4, 6, 8. ஓகே, இப்போ பிரதியிடலாமா? முதல்ல எக்ஸுக்கு பதில் 3 அப்படின்னு பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 3. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 3 is equal to எக்ஸுக்கு பதில் 3 அடுக்குல 2 கூட்டல் 1. 3 ஸ்கொயரோட மதிப்பு 9 கூட்டல் 1. 9ஐயும் 1ஐயும் கூட்டினா 10. சரிங்களா? இப்போ இதை எப்படி எழுதணும்? X, f of x. First எக்ஸோட மதிப்பு எழுதணும், அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு எழுதணும். ஓகே, எக்ஸோட மதிப்பு 3 அப்படின்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 10ன்னு கிடைக்குது. புரியுதுல உங்களுக்கு? அடுத்து எக்ஸுக்கு பதில் 4 அப்படின்னு பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 4. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதில் 4 is equal to எக்ஸுக்கு பதில் 4 அடுக்குல 2 கூட்டல் 1. 4 ஸ்கொயரோட மதிப்பு 16 கூட்டல் 1 கூட்டுனா 17ன்னு கிடைக்கும். ஓகே, எக்ஸோட மதிப்பு 4 அப்படின்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 17ன்னு கிடைக்குது. இதுக்கு பிறகு எக்ஸுக்கு பதில் 6 அப்படின்னு பிரதியிடலாம். அப்ப எஃப் ஆஃப் 6 எக்ஸுக்கு பதில் 6 அடுக்குல 2 கூட்டல் 1. 6 ஸ்கொயரோட மதிப்பு 36 கூட்டல் 1 கூட்டுனா 37ன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்ப எக்ஸோட மதிப்பு 6ன்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 37ன்னு கிடைக்குது. இனி எக்ஸுக்கு பதில் 8 அப்படின்னு பிரதியிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 8. அப்போ எஃப் ஆஃப் 8 எக்ஸுக்கு பதில் 8 அடுக்குல 2 கூட்டல் 1. 8 ஸ்கொயரோட மதிப்பு 64 கூட்டல் 1 கூட்டுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 65ன்னு கிடைக்கும். ஓகே, எழுதிக்கலாம். எக்ஸோட மதிப்பு 8 அப்படின்னு பிரதியிடும் போது எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 65ன்னு கிடைக்குது. ஓகே, இப்போ நம்ம ஆர் கண்டுபிடிச்சிட்டோம். அதை வரிசை எடுத்து எழுதிக்கலாம். ஆர் is equal to கண்டுபிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. முதல்ல 3, 10, அடுத்த 4, 17, அடுத்த 6, 37, அடுத்த 8, 65, 8, 65. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆர் கண்டுபிடிச்சாச்சு. அப்போ என்ற உறவானது எக்ஸில் இருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகுமா? இனி சார்பா இல்லையான்னு கண்டுபிடிக்க அம்புக்குறி படம் வரையணும். அப்போ வரையலாம் அம்புக்குறி படம். ஓகே, வரைஞ்சிடலாம். பாருங்க, எக்ஸில் இருந்து கேபிட்டல் என். அப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸ் எழுதிக்கணும். கேபிட்டல் எக்ஸ், கேபிட்டல் எக்ஸ் பதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 3, 4, 6, 8.
ஓகே, அடுத்த பாருங்க, கேபிட்டல் என். அப்போ கேபிட்டல் என், கேபிட்டல் என்னன்னா என்னது? இயல் எண்கள். இயல் எண்கள் எப்பவுமே 1ல இருந்து தொடங்கும். 1 கமா 2 கமா 3 கமா எக்ஸெட்ரா இப்படி போயிட்டு இருக்கும். எழுதிக்கலாம். 1 2. அம்புகுறி படத்துல நம்ம குறிக்கணும், இதெல்லாம் குறிக்கணும். அப்ப பாருங்க, கமாக்கு அடுத்த உள்ளது இங்க 10 இருக்கு. அப்ப எக்ஸெட்ரா போட்டு 10 எழுதுங்க. ஏன்னா 65 வரைக்கும் நம்ம எழுத முடியாது, அதுக்காக. இனி எக்ஸெட்ரா போட்டு 17 எழுதிருங்க. ஓகேங்களா? அடுத்து எக்ஸெட்ரா போட்டு 37ன்னு எழுதிருங்க. ஓகே, அடுத்து எக்ஸெட்ரா போட்டு 65ன்னு எழுதிருங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ குறிக்கலாம். 3 கமா 10. எப்பவுமே ஃபர்ஸ்ட் உள்ளது எக்ஸ்ல பார்க்கணும். சரிங்களா? அப்ப இங்க 3 இங்க 10, இந்த மாதிரி கோடு போட்டு நடுவுல ஒரு அம்புகுறி. அடுத்த 4 கமா 17, இங்க 4 இங்க 17. ஓகே, அடுத்த 6 கமா 37, இங்க 6 இங்க 37. அடுத்த 8 கமா 65, இங்க 8 இங்க 65. ஓகே, இப்போ நம்மளுக்கு இது ஆர் தானே. அப்போ இந்த ஆரை இங்க சென்டர்ல எழுதிருங்க. போன சம்மில் நம்மளுக்கு எஃப் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இங்க நீங்க எஃப் எழுதணும். நான் அதை மறந்துட்டேன், நீங்க மறக்காம எழுதிருங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இது சார்பா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இங்க ஃபர்ஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, 3 4 6 8. இதுல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புக்குமே அங்க ஒரு நிழல் உரு இருக்கணும். சரிங்களா? இப்ப பாருங்க, இங்க இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே அங்க ஒரு நிழல் உரு இருக்கு, ஒரு எண்ணோட தொடர்பு கொண்டிருக்கு. அப்ப இது வந்து என்னன்னா சார்பு. அப்ப எழுதிடலாம். எப்படி எழுதணும்னா, அம்புகுறி படத்திலிருந்து ஆர் என்ற உறவானது எக்ஸில் இருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும் அப்படின்னு எழுதிக்கணும். ஓகே, அதை தான் நான் எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? தேர்ஃபோர் அம்புகுறி படத்திலிருந்து ஆர் என்ற உறவானது எக்ஸில் இருந்து எண்ணுக்கு ஒரு சார்பாகும். ஓகே, இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.